ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Cauliflower chilli எப்படி வீட்டிலே செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் Cauliflower சில்லிக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா சுடு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிடணும். நல்லா சுடு தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் டிக் பண்ணி வாஷ் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற புழுவெல்லாம் போயிடும். Cauliflower சில்லிக்கு நான் காலிஃப்ளவர் வந்து ஒரு பூ எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். ரைஸ் மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், சில்லி பவுட்ரு கொஞ்சம். அடுத்து வந்து கிறிஸ்பிக்கு வந்து ப்ரெட் ஆம்ஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ண பின்னாடி அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அரிசி மாவு நான் ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி மாவு ஆட் பண்ண பின்னாடி எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் நாம் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோடனே நம்ம காரத்துக்கு ஏற்ப சில்லி பவுட்ரு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுட்ரு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்திக்கலாம். நான் உப்பு சேர்த்திக்கிறேன் பாருங்கள், அளவாக சேர்த்திக்கோங்க. இப்போ சேர்த்துனதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஊற வைக்கலாம். 5 நிமிஷத்துக்கு நம்ம ஊற வச்சா தான் நல்லா இந்த மாவு காலிஃப்ளவரில் இறங்கி நல்லா கிறிஸ்பியாக வரும். 5 நிமிஷம் கழித்து நான் பார்க்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பிளேட்டை திறந்து பார்க்குறேன். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கிறேன். கடாயை ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். கடாய் ஹீட்டான பின்னாடி நம்ம வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கடாய் ஹீட் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் ஆட் பண்ண பின்னாடி ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். ஆயில் சூடான பின்னாடி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த காலிஃப்ளவரை இந்த ப்ரெட் ஆம்ஸோடு நம்ம டிக் பண்ணி ஒவ்வொன்றா நம்ம சேர்த்திக்கலாம். ஆயில் கொஞ்சம் கொஞ்சம் சூடாகிட்டு வருது. ஆயில் நல்லா சூடான பின்னாடி பாருங்கள், ஆயில் சூடாகுது. கொஞ்சம் சூடான பின்னாடி நம்ம வச்சுருக்கிற காலிஃப்ளவரை நம்ம ஆயிலில் சேர்த்திக்கலாம். ஆயிலில் சேர்த்தி நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ப்ரெட் ஆம்ஸ் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். கிறிஸ்பிக்கு நான் இதை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த காலிஃப்ளவரை இந்த ப்ரெட் ஆம்ஸோடு நம்ம டிக் பண்ணிக்கணும். நல்லா எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா டிக் பண்ணிக்கிட்டு இப்போ ஆயிலில் போடுங்க. நான் ஆயிலில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக வரும், நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். சில்ட்ரன்ஸுங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இன்னொரு தடவை காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி போட்டுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிறிஸ்பியாக வரும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு தரலாம், டீயோடு வச்சு தரலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்த நாள் செஞ்சு தாங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாகவும் நல்லாவும் இருக்கும். காலிஃப்ளவர் வந்து உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு. இது டெய்லியும் சேர்த்திக்கிட்டால் நமக்கு நம்ம உடம்புக்கு வந்து நல்லா பலமாக இருக்கும். நல்லா இது மாதிரி ஒவ்வொன்றா பொறுமையாக போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா ப்ரௌனாக நல்லா வெந்து வந்திருக்குது காலிஃப்ளவர். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்திருக்குது, நல்லா மொறுமொறுப்பாக வந்திருக்கு, பார்க்குறப்ப தெரியுது. நம்ம இப்போ மாற்றிக்கலாம். நான் இன்னொரு வாட்டி கூட நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். காலிஃப்ளவர் எடுத்து இந்த ப்ரெட் ஆம்ஸோடு நல்லா டிக் பண்ணி நம்ம வந்து ஆயிலில் நம்ம சேர்த்திக்கணும். நான் காலிஃப்ளவர் எடுத்து ப்ரெட் ஆம்ஸில் டிக் பண்ணி ஆயிலில் சேர்த்துறோம் பாருங்கள். ஒவ்வொன்றா சேர்த்துங்க, கரெக்டாக வரும். நான் போட்டு காமிக்கிறேன். வெரி சிம்பிள் ரெசிபி, நல்லாயிருக்கும். இது ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 10 நிமிஷம்தான். காலிஃப்ளவர் நல்லா ஊறி நம்ம வந்து ஆயிலில் எடுத்து போட்டோம்னா ஈவினிங் வந்து நல்ல ஸ்நாக்ஸ் நம்மளுக்கு கிடச்சிருச்சுன்னு அர்த்தம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ப்ரௌன் ஆகி நல்லா கிறிஸ்பியாக அந்த ப்ரெட் அம்ஸோட நல்லா வந்திருக்குது. நான் இப்போ இது வந்து ஒரு பவுலில் நான் மாற்றி உங்களுக்கு வந்து நான் சர்வ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. நல்ல சுவையான Cauliflower chilli ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம இதை சாப்பிட்லாம். கிட்ஸுங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொரு நாள் செஞ்சு தாங்கன்னு கேட்பாங்க.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல்லை டச் பண்ணுங்க. Okay, bye.